கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபதா இருபத்தி ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்கள். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. கர்த்தர் ஈசாக்கை நோக்கி சொல்லுகிறார், நீ எங்க போகாத, எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நாட்கள்ல எகிப்து ரொம்ப செழுமையா இருந்துச்சு, பசுமையா இருந்துச்சு. ஆனா ஈசாக்கு இருந்த இடத்துல பஞ்சம். ஆகவே சூழ்நிலைகள் ஈசாக்குடைய பார்வைக்கு தோன்றுறது, எகிப்துக்கு போனா நல்லா இருக்கலாம், அங்க செழிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கர்த்தர் சொல்றாரு, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான் இருக்கு. அநேக காரியங்கள்ல கர்த்தர் சொல்லுகிறது வேற மாதிரி இருக்கு, நாம நினைக்கிறது வேற மாதிரி இருக்கு. நாம கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா. ஈசாக்கு கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தபடியினால் ஈசாக்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டார். இன்றைக்கு எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று சொல்லுகிறார். ஈசாக்கு ஒரு காரியத்தை நினைச்சிருக்கிறார், எகிப்துக்கு போய் எகிப்துல இருக்கணும்ட்டு. ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. அல்லேலூயா. இன்றைக்கு அப்படிதான். நாம ஒண்ணு நினைச்சிருப்போம், கர்த்தர் நமக்கு இன்னொன்னு நினைச்சு செய்யணும்னு நினைப்பாரு. ஆனா நாம் அதுக்கு என்ன செய்யறது இல்ல, கீழ்ப்படுகிறது இல்லை. ஆகவே அநேக கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் இழந்து போகிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தோம்னா ஆண்டவர் வந்து சொல்றாரு அடுத்த வசனத்துல, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் சொல்றார், நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் அநேகர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாத காரணம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடியினால்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய மனதும் மாம்சிகமும் இல்லை நம்மோடு இருக்கிறவர்களும் சொல்லுகிற ஆலோசனைகளை பார்க்கிலும் நினைக்கிற நினைவுகளை பார்க்கிலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது நல்லது. அது உத்தமம், அது நமக்கு ஆசீர்வாதம், அது நமக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். ஆகவே இன்றைக்கு கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மோடு கூட இருந்து நம்ம ஆசீர்வதித்து இந்த பூமியில் நாம் வாழுகிற இடங்களில் உள்ள தேசங்கள், தேசத்தின் நன்மைகள், தேசத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு சுதந்திரமாக கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து செழிப்படைய பண்ணுகிறார். அதோடு மாத்திரமல்ல, நாலாவது வசனத்துல சொல்றாரு, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால். ஆபிரகாமை குறித்து ஈசாக்கு அண்டர்லைன் பண்ணி காட்டுறாரு. ஆபிரகாம் என் சொல்லுக்கு என்ன செய்தார்? கீழ்ப்படிந்தான். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம்னு சும்மா சொல்லிட்டு போனா அது பிரயோஜனம் இல்லை. கீழ்ப்படுகிற நாம் என்ன பண்ணணுமா? ஆண்டவருடைய விதிகளையும் ஆண்டவருடைய கற்பனைகளையும் ஆண்டவருடைய நியமங்களையும் ஆண்டவருடைய பிரமாணங்களையும் நாம கை கொள்ளணுமா? அதுதான் கீழ்ப்படிதல். கீழ்ப்படுகிறோம்னா சும்மா கீழ்ப்படுகிறோம்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு போறதில்ல. கீழ்ப்படுகிறவர்கள் என்ன பண்ணுவார்கள்? ஆண்டவர் விதிக்கிற விதிகளின்படி நடப்பார்கள், ஆண்டவருடைய கற்பனைகளின்படி நடப்பார்கள், ஆண்டவர் நியமித்திருக்கிற நியமங்களின்படி நடப்பார்கள். அடுத்து ஆண்டவருடைய பிரமாணங்களை தங்களுடைய வாழ்க்கையில் கை கொள்ளுவார்கள். அதுதான் தேவனுக்கு கீழ்ப்படுகிற காரியம். அப்படி நாம கீழ்ப்படிந்து நடந்தோம்னா கர்த்தர் சொல்றாரு, நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை பெருக பண்ணுகிறார், நம்முடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிறார். நாம் வாழுகிற இடங்களில் உள்ள பகுதியில் உள்ள ஆசீர்வாதங்கள் எல்லாம் நாம் சுதந்திரிக்கும்படி, நாம் சுதந்திரித்து அனுபவித்து மகிழ்ந்திருக்கும்படி நமக்கு கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? எல்லாரும் நம் ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, ஈசாக்கிடத்தில் சொல்லுகிறீர், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நான் உனக்கு சொல்லுகிற தேசத்திலே குடியிரு என்று சொல்லி, எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லுகிற தேசத்துல குடியிரு என்று சொன்னீர் ஆண்டவரே. அதே போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் இஷ்டம் போல நடக்காதபடி உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற கிருபைகளை தாரும் கர்த்தாவே. ஆபிரகாமுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய விதிகள், உம்முடைய கட்டளைகள், உம்முடைய நியமங்கள், உம்முடைய கற்பனைகள் யாவற்றையும் கை கொண்டபடியினால் ஆபிரகாமுடைய சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பிரகாசமாய் பெருக பண்ணினீர் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய விதிகளின்படி நடந்து உம்முடைய நியமங்களின்படி நடந்து உம்முடைய கட்டளைகள் கற்பனைகள் எல்லாம் கை கொண்டு பிரகாசமுள்ள ஒரு சந்ததியாக ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் தாமே இறங்கி கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும், ஆசீர்வதியும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.